வணக்கம். பணிவா இருக்கணும்னு நாம எல்லோரும் முயற்சி செய்யறோம் இல்லையா? அது ஒரு நல்ல குணம்னு நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க.
ஆமா, சின்ன வயசுல இருந்தே.
ஆனா ஒருவேளை நம்மளோட இந்த முயற்சியே ஒரு தப்பான கண்ணோட்டமா இருந்தா?
எப்படி சொல்றீங்க?
அதாவது பணிவுங்கிறது நாம செய்ய வேண்டிய ஒரு செயல் இல்ல, அது நமக்கு கிடைக்கிற அருளோட ஒரு பக்க விளைவு மட்டும்தான்னு சொன்னா எப்படி இருக்கும்?
இது ஒரு சுவாரஸ்யமான கோணம்.
இந்த கேள்வி கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தரோட தினசரி தியானம் நூலிருந்து ஒரு சின்ன பகுதியை வச்சு பணிவை பத்தின நம்மளோட மொத்த புரிதலையும் மாத்த போற ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போகலாம்.
அருமையான தொடக்கம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பணிவை நாம ஒரு காஸ், அதாவது ஒரு காரணமா பாக்குறோம்.
ஆமா, பணிவா இருந்தா நல்லது நடக்கும்னு.
கரெக்ட். ஆனா இந்த மூல நூல் என்ன சொல்லுதுன்னா, பணிவு ஒரு இஃபெக்ட், ஒரு விளைவுன்னு சொல்லுது. இந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் நம்ம வாழ்க்கையை அணுகிற விதத்தையே மாத்திரும்.
அப்போ இன்னைக்கு நம்ம அலசல்ல இந்த நூல்ல இருக்கிற ரெண்டு உருவகங்களையும்,
ஆமா, அதுக்கு வலு சேர்க்கிற ஒரு திருக்குறளையும் வச்சு இந்த ஆச்சரியமான கருத்தை நாம அழுத்து பார்க்க போறோம்.
சரி வாங்க, அந்த முத துப்புக்கே போயிடலாம். அந்த மூலத்துல இருக்கிற முத வரியே ரொம்ப அழகா இருக்கு. கேட்ட உடனே மனசுல அப்படியே பதிஞ்சிடுச்சு.
சொல்லுங்க.
கனி நிறைந்த கிளை தானாக வளைவது போன்று கருணாகரனே நான் கிருபைக்காளாகும் பொழுது வினயம் என்னிடம் தானாக வந்து விடுகிறது. இந்த வரிதான் நம்மளோட முழு உரையாடலுக்கும் அச்சாணி.
ஆமா, இதுல ஒரு மிக முக்கியமான நுட்பம் இருக்கு. நாம பொதுவா பணிவுன்னா என்ன நினைக்கிறோம்?
குனிஞ்சு வளைஞ்சு அடக்கமா நடந்துக்கிறது, ஒரு வெளி நடவடிக்கை.
சரியா சொன்னீங்க. ஆனா இங்க என்ன சொல்லப்படுதுன்னா, அது ஒரு வெளி நடவடிக்கை இல்ல, அது ஒரு உள்நிறைவின் இயல்பான பிரதிபலிப்பு. ஒரு மாமரக்கிளையை கற்பனை பண்ணி பாருங்க. அதுல காயா இருக்கும்போது நிமிர்ந்து நிக்கும். ஆனா அதுவே மாம்பழங்கள் நிறைஞ்சு பழுத்து தொங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்?
அந்த பழங்களோட எடை தாங்காம கிழ தானாவே வளையும். யாரும் அதை வளைக்க வேண்டியதில்ல.
எக்ஸாக்ட்லி. அந்த வளைதல் அது அந்த கிளையோட பலவீனம் கிடையாது.
இல்ல இல்ல,
அது அதோட செழிப்பின், அதோட நிறைவின் அடையாளம். அதே மாதிரி தான் ஒரு மனிதனுக்குள்ள ஞானம், கருணை, மெய்யறிவு, அன்பு, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையும் போது அந்த நிறைவின் பாரத்தால பணிவுங்கிற குணம் எந்த முயற்சியும் இல்லாம இயல்பா வெளிப்படுது.
அது ஒரு சுமையா தெரியாது, அது அவரோட இயல்பாவே மாறிடும்.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு நடைமுறை சந்தேகம் வருது. நீங்க சொல்றது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு.
கேளுங்க. ஆனா நிஜ வாழ்க்கையில பெரிய பதவிக்கும் புகழுக்கும் போன பல பேர், அதாவது சமூக பார்வையில கனி நிறைந்த பல பேரும் இன்னும் அகங்காரத்தோட திமிரோட தானே இருக்காங்க.
ஆமா, பாக்குறோம்.
அப்போ அவங்களுக்குள்ள கனி நிறையலையா? இல்ல இந்த தத்துவமே சிலருக்கு பொருந்தாதா?
ரொம்ப முக்கியமான சரியான கேள்வி இது. இங்க தான் நாம கனினா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். மூல நூல் சொல்ற கனிங்கிறது பதவியோ பணமோ புகழோ இல்ல.
ஓ,
அது ஞானம், கருணை, அருள் போன்ற அக விஷயங்கள். நீங்க சொல்ற அந்த நபர்கள் கிட்ட இருக்கிறது நிறைவு இல்ல, அது வீக்கம்.
வீக்கமா?
ஆமா, ஒரு பலூன் காத்து நிறைஞ்சி பெருசா இருக்கிறதுக்கும் ஒரு கல் திடமா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
அட ஆமா.
அகங்காரங்கிறது அந்த பலூன் மாதிரி, உள்ளுக்குள்ள ஒண்ணும் இல்லாத ஒரு காலித்தனம். ஆனா ஞானங்கிறது அந்த கல் மாதிரி. அதனாலதான் நீங்க உண்மையான மேதைகளை பார்க்கும்போது அவங்க ரொம்ப எளிமையா இருப்பாங்க.
ஆமா, கவனிச்சிருக்கேன்.
அவங்களோட அறிவுங்கிற கனி அவங்கள இயல்பா வளைச்சிருக்கும்.
ஓகே, இப்போ புரியுது. அப்போ உண்மையான பணிவுங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு நிலை, உள்ளுக்குள்ள இருக்கிற மெய்யான நிறைவோட வெளிப்பாடு. சரி, இந்த கிளை வளைவதுங்கிறது ஒரு தனிப்பட்ட வளர்ச்சி. ஆனா இந்த குணம் எப்படி மத்தவங்க கிட்ட இருந்தோ அல்லது பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்தோ நல்ல விஷயங்களை ஈர்க்குது?
ஆஹா, அடுத்த கட்டத்துக்கு போறோம்.
ஆமா, மூலத்துல இதுக்கும் ஒரு அழகான உதாரணம் இருக்கு இல்லையா? இந்த முறை மரம் இல்ல, நிலத்தை பத்தி பேசுது.
கரெக்ட். முதல் உருவகம் உள்ளுக்குள் நிறைவதால் என்ன நடக்கும்னு சொல்லுது. அடுத்த உருவகம் தாழ்வாக இருப்பதால் என்ன கிடைக்கும்னு சொல்லுது.
என்ன அது?
மூலத்துல இப்படி இருக்கு. மேட்டுல மழை நீர் நிற்பதில்லை, பள்ளமான இடத்துக்கு அது பாய்ந்து சாகுபடிக்கு உதவுகிறது. இது ஒரு எளிமையான இயற்கை விதி. ஆனா இதுல பெரிய தத்துவம் இருக்கு.
இத மனித மனசோட எப்படி பொருத்தி பாக்குறது?
இங்கே மேடுங்கிறது அகங்காரத்தோட குறியீடு. எனக்கு எல்லாம் தெரியும், நான் பெரிய ஆள், நான் சொல்றதுதான் சரிங்கிற மனநிலை தான் அந்த மேடு.
சரி.
மழை பெய்யும் போது மேட்டுல தண்ணி நிக்குமா?
நிக்கவே நிக்காது, உடனே வழிஞ்சு ஓடிடும்.
அதே போல பிரபஞ்சத்தோட அருள், ஞானம், நல்ல வாய்ப்புகள்ங்கிற மழை பொழியும் போது இந்த அகங்காரம்ங்கிற மேட்டுல அது ஒரு நொடி கூட தங்குறதே இல்ல.
அப்போ பள்ளம் என்பது பணிவுள்ள இதயத்தை குறிக்குதா? எனக்கு தெரியாது, நான் கத்துக்க தயாரா இருக்கேங்கிற அந்த மனநிலையா?
துல்லியமா அந்த மனநிலை தான் பள்ளமான நிலம். மழை நீர் எப்படி தாழ்வான இடத்தை நோக்கி இயல்பா பாயுமோ, அதே மாதிரி அருள்ங்கிற நீர் பணிவுள்ள இதயத்தை நோக்கி தானே பாய்ந்து வரும்.
ஆமா.
அது வந்தா மட்டும் போதாது, அங்கேயே தங்கி ஆன்மீக பயிர் செழிக்க உதவும்.
ஓ.
அதனாலதான் மூலத்துல அருளுக்கு தங்குமிடமாகிறது என்கிற வார்த்தையை ரொம்ப அழகா பயன்படுத்தியிருக்காங்க. அது போற இடம் இல்ல, நிரந்தரமா வசிக்கிற இடம்.
அடா, இது உளவியல் ரீதியா பார்த்தா கூட ரொம்ப சரியா வருதே.
உளவியலாவா? எப்படி?
டன்னிங் க்ரூகர் விளைவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா, சொல்லுங்க.
அதாவது ஒரு விஷயத்த பத்தி ரொம்ப கொஞ்சமா தெரிஞ்சவங்க தான் தங்களுக்கு எல்லாம் தெரியும்னு ரொம்ப நம்பிக்கையா இருப்பாங்க. அவங்க மனசு ஒரு மேடு மாதிரி.
புதுசா எதையும் ஏத்துக்காது.
ஆமா. ஆனா உண்மையான நிபுணர்கள் அவங்களுக்கு இன்னும் எவ்வளவு தெரியாதுன்னு தெரிஞ்சதால ஒரு பள்ளம் மாதிரி எப்பவும் கத்துக்க தயாரா இருப்பாங்க.
அடாமா இல்ல, இந்த ஆன்மீக சிந்தனை பல பத்தாண்டுக்கு பிறகு வந்த ஒரு உளவியல் கோட்பாட்டோட எவ்வளவு அழகா பொருந்துது.
அப்போ அகங்காரங்கிறது அருளுங்கிற மழைய மட்டும் தடுக்கல, அறிவுங்கிற மழையையும் தடுத்துடுது.
மிக சரியா சொன்னீங்க. தன்னைத்தானே வறட்சியாக்கிக்கிற ஒரு நிலைதான் பெருமை.
இந்த ரெண்டு உருவகங்களையும் இணைச்சு பார்த்தா ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது.
என்ன அது?
கனி நிறைஞ்சு கிளை தாழுது, பள்ளமா இருக்கிறதால நீர் வந்து நிறையுது. அதாவது நிறைவு தாழ்மைய கொண்டு வருது.
ஆமா, தாழ்மை இன்னும் அதிக நிறைவை கொண்டு வருது. இது ஒரு அழகான நேர்மறையான சுழற்சி, ஒரு வர்ச்சுவல் சைக்கிள்.
ஆனா அகங்காரங்கிற மேடு இந்த சுழற்சிய உடைச்சு அந்த இடத்தையே பாழாக்கிடுது.
கரெக்ட்.
இந்த சிந்தனைகள் எல்லாம் கேட்கும்போது இது ஏதோ புதுசா முளைச்ச கருத்து மாதிரி தெரியல. இது நம்ம தமிழ் மரபுலயே ரொம்ப ஆழமா வேரூன்றி ஒரு சிந்தனை மாதிரி தோணுது.
நிச்சயமா.
அதுதான் நம்மளோட அடுத்த துப்புக்கும் நம்மள கூட்டிட்டு போகுது. சுவாமி சித்பவானந்தர் இந்த மொத்த கருத்துக்கும் ஒரு மகுடம் வச்ச மாதிரி ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டுறாரு.
ஆமா, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருவள்ளுவர் இத ரெண்டே வரியில வடிச்சு கொடுத்திருக்காரு. அந்த குறள்
பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து.
ஆமா, இதோட பொருள் என்ன நினைக்கிறீங்க?
முதல் வரி பணியுமாம் என்றும் பெருமை. உண்மையான பெருமைக்குரிய குணம் உள்ளவர்கள் எப்போதும் பணிவுடன் இருப்பாங்க.
அதுல என்றுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அவங்க வெற்றி, தோல்வி, புகழ், இகழ்ச்சி எல்லா நேரத்திலையும் இயல்பா பணிவா இருப்பாங்க. அது அவங்களோட இயல்பு.
அப்போ அடுத்த வரி சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து.
அந்த அணியுமாம்ங்கிற வார்த்தை எவ்வளவு சக்தி வாய்ந்தது.
ஆமா, அதுதான் என்னையும் யோசிக்க வச்சது. அப்போ நாம ஒருத்தரோட பெருமைய பார்க்கும்போது நாம அவரோட இயல்ப பார்க்கல, அவரோட உடைய, அவரோட வேஷத்தை தான் பாக்குறோம்னு வள்ளுவர் சொல்றாரா?
நீங்க பிடிச்ச அந்த பாயிண்ட் தான் இந்த குறளோட சாரம். தகுதி இல்லாத சிறுமையான குணங்கள் உள்ளவங்க தான் தங்களை தாங்களே வியந்து நாம் பெரியாள்னு சொல்லி பெருமையை ஒரு ஆபரணம் மாதிரி, ஒரு நகை மாதிரி உடம்புல அணிஞ்சுக்குவாங்க. நகைங்கிறது நம்மளோட இயல்பான அங்கம் இல்ல, நாமளா எடுத்து போட்டுக்கிறது. அது ஒரு வெளிவேஷம். அதே மாதிரி பெருமைங்கிறது சிறுமை உடையவர்களோட இயல்பு இல்ல, அவங்களா வலிந்து தங்களுக்கு பூசிக்கொள்கிற ஒரு முகமூடி.
அப்ப வள்ளுவர் என்ன சொல்றார்? பணிவு என்பது இயல்பு, பெருமை என்பது ஆபரணம்.
சிம்பிள்.
எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது.
சொல்லுங்க.
நான் ஒருமுறை ஒரு இலக்கிய நிகழ்ச்சியில ஒருத்தர் தன்னோட பேருக்கு முன்னாடி 10 பட்டங்களை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டார். முனைவர், பேராசிரியர், செம்மல், திலகம்னு.
ஓ, பெரிய லிஸ்டா இருந்திருக்கும்.
ஆமா, ஆனா அதே மேடையில இருந்த இன்னொரு பெரிய மூத்த அறிஞர் ரொம்ப எளிமையா என் பேரு ராமசாமி, தமிழ்வாத்தியார்னு சொன்னார். அன்னைக்கு அந்த கூட்டமே அந்த எளிமைக்கு தான் கைத்தட்டுச்சு.
அருமையான உதாரணம்.
நீங்க சொன்னதுதான் புரியுது. ஒருத்தர் பெருமையா அணிஞ்சிருந்தாரு, இன்னொருத்தர் பெருமையா இருந்தாரு.
கரெக்டா சொன்னீங்க. இதுதான் அந்த குறளோட நேரடி விளக்கம். இப்போ சுவாமி சித்பவானந்தரோட உருவகங்களையும் திருவள்ளுவரோட இந்த சிந்தனையும் இணைச்சு பாருங்க, எல்லாம் ஒரே புள்ளியில வந்து சேரும்.
எப்படி?
வள்ளுவர் சொல்ற பெருமையுடையவங்க தான் சித்பவானந்தர் சொல்ற கனி நிறைந்த கிளை அல்லது பள்ளமான நிலம். அவங்க தான் அந்த தமிழ் வாத்தியார்.
சரி.
வள்ளுவர் சொல்ற சிறுமையுடையவங்க தான் சித்பவானந்தர் சொல்ற மேடு. அவங்க தான் பெருமையை ஒரு ஆபரணமா அணிஞ்சுக்கிட்டு அருளை தடுத்து நிறுத்துறாங்க.
ஆஹா, 2000 ஆண்டுகால தமிழ் மரபு சிந்தனையும் 20ஆம் நூற்றாண்டு ஆன்மீக ஞானியும் ஒரே உண்மையத்தான் வெவ்வேறு வார்த்தைகள்ல சொல்றாங்க.
ஆமா, இது நம்ம சிந்தனை மரபோட தொடர்ச்சியை காட்டுது.
சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்த துப்புகளை வச்சு நம்ம ஆரம்பத்துல கேட்ட அந்த மர்மமான கேள்விக்கு விடை தேடலாம்.
கண்டிப்பா. நாம மூணு முக்கியமான விஷயங்களை உறுதிப்படுத்தியிருக்கோம்.
என்னென்ன?
ஒன்னு, உண்மையான பணிவு பலவீனம் இல்ல, அது உள்நிறைவின் அடையாளம். ரெண்டு, அகங்காரம் ஒரு தடை, அது அருளையும் அறிவையும் தடுக்கும் மேடு. பணிவு ஒரு பாத்திரம், அது அருளை ஈர்த்து தேக்கி வைக்கும் பள்ளம்.
மூணாவது?
மூணு, இந்த கருத்து நம்ம மரபுல திருக்குறள்ல எவ்வளவு ஆழமா இருக்குன்னு பார்த்தோம்.
சரி, இந்த எல்லா துப்புகளையும் இணைச்சா நம்மளோட ஆரம்ப புதிருக்கு என்ன விடை இருக்குது? நாம பணிவா இருக்க முயற்சி செய்யறது சரியா தவறா?
இப்போ அந்த முத வரிய மறுபடியும் பாருங்க. அதுதான் விட. கனி நிறைந்த கிளை தானாக வளைவது போன்று நான் கிருபைக்கு ஆளாகும் பொழுது வினயம் என்னிடம் தானாக வந்து விடுகிறது. நாம பொதுவா எப்படி நினைப்போம்? நாம பணிவா இருந்தா, நல்ல குணங்களோட இருந்தா நமக்கு அருள் கிடைக்கும்னு நினைப்போம்.
ஆமா, அதாவது பணிவு என்பது ஒரு காரணம், காஸ். அருள் என்பது அதோட விளைவு, effect. Humility leads to grace. இதுதான் பொதுவான புரிதல்.
ஆனா இங்க அப்படியே தலைகீழா சொல்லப்பட்டுட்டு, கிருபைக்கு ஆளாகும் போதே, அதாவது அருள் கிடைக்கும் போது வினயம் தானா வருதுன்னு சொல்லப்படுது. இங்க அருள் தான் காரணம், பணிவு அதோட விளைவு, ஒரு பக்க விளைவு மாதிரி. Grace leads to humility. நம்மளோட கவனம் மாறணும்.
எப்படி மாறணும்?
நான் எப்படி பணிவா இருக்கிறதுன்னு நாம முயற்சி பண்றதை விட, நான் எப்படி அருளுக்கு, ஞானத்துக்கு, அன்புக்கு பாத்திரமாவதுன்னு நாம கவனத்தை செலுத்தினா போதும்.
அப்போ கிளை வளைவதைப் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கனிகளை உருவாக்குவதில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். வளைவது தானாக நடக்கும்.
அதேதான். பணிவா இருக்கணும், பணிவா இருக்கணும்னு நம்ம முயற்சி செய்யும்போது அதுவே ஒரு நுட்பமான அகங்காரமா மாறிட வாய்ப்பு இருக்கு. பார், நான் எவ்வளோ பணிவா இருக்கேன்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடும்.
அதுவும் ஒரு விதமான மேடுதான்.
கரெக்ட். ஆனா அருளை பெறுவதற்கான வழிகளை நம்ம கவனத்தை செலுத்தும் போது அந்த நான்கிற எண்ணமே கரைஞ்சிடும். பணிவு இயல்பா வந்துரும்.
இது ஒரு பெரிய திறப்பு. அப்போ இந்த உரையாடலோட முடிவுல நான் உங்ககிட்ட விட நினைக்கிற சிந்தனை இதுதான். ஒருவேளை நான் எப்படி இன்னும் பணிவாக மாறுவது என்ற கேள்வியை கேட்பதை நாம் நிறுத்த வேண்டுமா? அதற்கு பதிலாக என் வாழ்க்கையில் அருளை, நிறைவை, ஞானத்தை எது கொண்டு வரும் என்று கேட்டால் என்னவாகும்?
அருமையான கேள்வி.
அந்த அருளை பெறுவதற்கான வழிகள் உங்களுக்கு என்னவாக இருக்கும்? அது தியானமாக இருக்கலாம், பிரதிபலன் பாராத சேவையாக இருக்கலாம், ஒரு கலையை முழு மனதோடு கற்பதாக இருக்கலாம்.
அல்லது உங்க வேலையை 100% நேர்மையோடும் அர்ப்பணிப்போடும் செய்வதாக கூட இருக்கலாம்.
ஆமா, அந்த வழிகளில் கவனம் செலுத்தினால் பணிவு என்பது ஒரு பக்க விளைவாக எந்த முயற்சியும் இல்லாமல் இயல்பாகவே நம்மிடம் வந்துவிடுமா? இதை பற்றி நீங்கள் சற்று சிந்தித்துப் பாருங்கள்.